பாவங்களை பற்றிய ஊசலாட்டங்கள், பாவத்தை செய்வதற்கான ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். அல் குர்ஆன் சொல்கிறது, வஸையன லஹும் ஷைத்தானு அமாலஹும், ஷைத்தான் அவர்கள் செய்வதை அலங்கரித்து காட்டுகிறான், அலங்கரித்திருக்கிறான், அலங்கரிப்பான். வட்டியை அலங்காரமாக காட்டுவான், வட்டியை அலங்காரமாக காட்டுவான். திருமணம் முன்பதற்கான உறவை அலங்காரமாக காட்டுவான், இசையை அலங்காரமாக காட்டுவான். எனவே எல்லாருமே பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம பண்ணா என்ன தப்பு என்று ஷைத்தான் அலங்க அந்த பியூட்டிஃபை பண்ணுவான். ரொம்ப முக்கியம், பியூட்டிஃபைங் த ஹராம். ஹராம்களை எல்லாம் பியூட்டிஃபை பண்ணான்னு வச்சுக்கோங்க, ஹலாஸ். ஹிஜாபில் பியூட்டிஃபை கொண்டு வருவான், ஹிஜாபில் பியூட்டிஃபை கொண்டு வருவான், இறுக்கமான ஹிஜாப்களை கொண்டு வருவான். அல்லாஹு அக்பர். நாங்க குர்ஆன் சொல்லுவது திரையை நாங்கள் அதனை செயல்படுத்தி விட்டோம். ஆனால் எப்படி செயல்படுத்துவார்கள்? ஜீனத்தை, அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஷைத்தான் என்ன செய்வான்? பியூட்டிஃபை ஹராமை பண்ணுவோம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தனிமையில் இருப்பதை கடுமையாக தவிர்க்க வேண்டும். தனிமையில் இருந்தால் அடுத்த கணம் நம்மோடு வருகிறான் ஷைத்தான். நம்முடைய இந்த ஹராம்களை அலங்கரித்து காட்டக்கூடியவனாக ஷைத்தான் இருக்கிறான். ஒன்பதாவது.